ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமா உங்க எல்லாரையும் மீட் பண்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Welcome to Anju's Doodle Diary vlog channel. இன்னைக்கு இந்த வீடியோல பெங்களூர்லேயே ரொம்ப ரொம்ப சீப்பாக ஷாப்பிங் பண்ற ஒரு பிளேஸ்க்கு தான் உங்களை கூட்டிட்டு போக போறேன். இப்போ நீங்க பார்க்குற பேக்ஸ் எல்லாமே ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். அவ்வளோ குவாலிட்டியாக இருந்துச்சு. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த மார்க்கெட்டில் பேக்ஸ் மட்டும் இல்லை, எல்லா திங்ஸுமே ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ். என்ன ப்ராடக்ட் என்னென்ன ப்ரைஸில் போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். பெங்களூரில் சிக்பெட்னு ஒரு பிளேஸ் இருக்குது. அங்கே சண்டே சண்டே ஒரு மார்க்கெட் கூடும். அதுக்கு பேர் சண்டே மார்க்கெட். பெங்களூர் சிவாஜி நகர்லேயும் எல்லாம் கம்மி ப்ரைஸ்ன்ட்டு நிறைய பேர் சொன்னாங்க. பட் எனக்கு அந்த மாதிரி தெரியல. பட் இந்த சிக்பெட்டில் உள்ள இந்த சண்டே மார்க்கெட் வேற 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 லெவல். அவ்வளோ அவ்வளோ கம்மி ப்ரைஸ். வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கே ஃபீல் ஆகும். இப்போ நீங்கள் பார்க்குற குர்தீஸ் எல்லாமே ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அவ்வளோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ரொம்பவே குவாலிட்டியாக இருந்துச்சு. இதில் ஆலியா கட் டாப் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க ஆர்கன்சா மெட்டீரியலில் கூட டாப் வச்சுருந்தாங்க. அப்புறமா டூ செட் கலெக்ஷன்ஸ் கூட இருந்துச்சு. இதில் டாப்பும் பேண்ட்டும் வரும். இந்த டாப்லாம் பாருங்க, அவ்வளோ சூப்பராக அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. இந்த மார்க்கெட்டில் ட்ரெஸ் மட்டும் இல்லை, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், அப்புறமா ஓவன், அது மட்டும் இல்லை காய்கறி, ஃப்ரூட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான். இந்த கலெக்ஷன்ஸை பாருங்க, டூ செட் கலெக்ஷன் தான். ரொம்பவே குவாலிட்டியாக இருந்துச்சு. நம்ம ஊர்லலாம் தௌசண்ட் ருபீஸ் இல்லைனா எயிட் ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணுவாங்க. இது பாருங்க, ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், பவர் பேங்க்லாம் அவ்வளோ கம்மி ப்ரைஸ். ப்ரைஸை கேட்டாலே அசந்துருவீங்க. பவர் பேங்க்லாம் ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நான் வந்து வீடியோஸ் எண்டில் நான் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். கூலிங் கிளாஸ்லாம் கூட வச்சுருந்தாங்க. எது எடுத்தாலும் ஜஸ்ட் எயிட்டி ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. ஷாப்லாம் வைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போக தன்னாலே வந்துட்டு இருந்துச்சு. ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. இங்கே மோஸ்ட்லி நிறைய சேட்டு கடை இருந்துச்சு. ரொம்ப பார்கின் பண்ணி வாங்கலாம், ரொம்பவே கம்மி பண்ணுவாங்க. செப்பல்ஸ் எல்லாமே ஹண்ட்ரட்கே அவ்வளோ குவாலிட்டியான செப்பல்ஸ் வச்சுருந்தாங்க. ஷூ எல்லாம் சொல்லவே வேண்டாம், டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த பலாசோ பேண்ட் பாருங்க, ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஜென்ட்ஸ் லேடிஸ்க்கான பேண்ட் எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இப்போ பார்க்குற டிஷர்ட் எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ரொம்ப திக் கிளாத்தாக ரொம்பவே குவாலிட்டியாக இருந்துச்சு. ஒரு கடை விட்டு விட்டு செப்பல் கடைலாம் நிறைய இருந்துச்சு. எல்லாமே ஹண்ட்ரட் டு ஒன் ஃபிஃப்டி தான் சேல் பண்ணாங்க. ஷூ எல்லாமே ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் காமிக்கிறேன். காட்டன் சாரீ எல்லாம் நம்ம ஊரில் eight hundred rupees, thousand rupees இருக்கிறதெல்லாம் இங்கே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். அதுவும் churidar material just hundred rupees தான். நம்ப மாட்டீங்க, நான் காமிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற maxi just one fifty rupees தான். ஒன் ஃபிஃப்டிக்கு அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ரொம்பவே குவாலிட்டியாக நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற top just one fifty rupees தான். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. மேக்ஸி எல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இப்போ நீங்கள் பார்க்குற லாவெண்டர் கலர் டாப் கூட ஹண்ட்ரட் ருபீஸ் தான். எம்ப்ராய்ட் போட்டுலாம் வச்சுருந்தாங்க. இப்போ பார்க்குற மேக்ஸி ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி தான். ரொம்பவே நல்லா இருக்குல்ல. வீட்டில் டெக்கரேட் பண்ண வைக்கிற இந்த பாட் கூட ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நாலு பீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இது கூட ரொம்பவே சீப்பாக தான் இருந்துச்சு இந்த மார்க்கெட்டில். இப்போ ஒரு கடையை காமிக்கிறேன், அசந்துருவீங்க. ஏன்னா வெஸ்டர்ன் டாப்ஸ்லாம் ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ் தான். அவ்வளோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த கடையில் எது எடுத்தாலும் ஃபிஃப்டி ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. அதில் ஜீன்ஸ் கூட ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ் தான் friends. Maxi fifty rupees, cotton top fifty rupees, அப்படி எல்லாமே ஃபிஃப்டி ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. வெஸ்டர்ன் டாப்பெல்லாம் ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தா காட்டன் டாப் பார்த்தீங்களா, அதுலேயும் எம்ப்ராய்டர்லாம் போட்டு அவ்வளோ ஒர்த்தாக இருந்துச்சு. எனக்கு ஷாக்கிங்காக இருந்துச்சு, ஃபிஃப்டி ருபீஸ்க்கு எப்படிடா கொடுக்குறீங்கன்னு தோணுச்சு. இந்த மிக்சர் ஜார்லாம் நம்ம நிறைய இன்ஃப்ளூயன்சர் யூஸ் பண்ணி பார்த்துருப்போம். இது ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி தான் கொடுத்தாங்க. செகண்ட் ஹேண்டாக சேல் பண்ணாங்க. பட் நாங்கள் வாங்கலை. பட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு கண்ணாடி கடையிலையும் ஒவ்வொரு மாதிரி ரேட் சொன்னாங்க. இந்த கடையில் ஒன் ஃபிஃப்டி சொன்னாங்க. பட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கூட நிறைய ஷாப் இருந்துச்சு. இந்த ஷாப் தான் எனக்கு அவ்வளோ ஷாக்கிங்காக இருந்துச்சு. மெட்டீரியல் துணி ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. நம்ம பார்த்து எடுத்தால் சூப்பராக எடுக்கலாம். எது எடுத்தாலுமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதில் டாப் வரும், பேண்ட் வரும், ஷால் கூட வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
பேண்ட் ஷால்லாம் வருமோ?
தெரியல.
இதெல்லாம் பார்த்த பிறகு சிவாஜி நகர் என்னடா அது அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா அவ்வளோ அவ்வளோ சீப்பாக இருந்துச்சு. வீட்டுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே வாங்கலாம். இந்த டேபிள் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. நம்ம பார்கின் பண்ணால் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டிக்கெல்லாம் வாங்கலாம். அப்புறமா ஸ்பீக்கரு, ட்ரிம்மரு, ஹேர் ஸ்ட்ரைட்னர் அப்படின்ட்டு எல்லாமே ரொம்ப ரொம்ப சீப் ரேட்டில் வாங்கலாம்.
ட்ரையர், இந்த ட்ரையர் இருக்க எல்லாத்தையும் பண்ண வைக்கிறவா போ.
ட்ரிம்மர் நிறைய கடையில் விதவிதமான குக்கர் போட்டிருந்தாங்க. அதுலேயும் சைஸ் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குக்கர்லாம் வாங்கினா கண்டிப்பாக சிக்பேட் வந்து வாங்கலாம். வெறும் குக்கர் வாங்குறதுக்காண்டி இந்த பெங்களூர் வர முடியாது. பெங்களூரில் ஏதோ விஷயமா வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சண்டே மார்க்கெட் விசிட் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஷர்ட் எல்லாமே fifty rupees, hundred rupees, one ஃபிஃப்டிக்கெல்லாம் போட்டிருந்தாங்க. ஜீன்ஸ் எல்லாமே டூ ஹண்ட்ரட்கே அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. நம்ம பார்த்து பார்த்து வாங்கினா சூப்பராக வாங்கலாம். இந்த டிஷர்ட் பாருங்கள், அவ்வளோ கட்டியாக இருந்துச்சு. ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஷர்ட்டு கூட இந்த கடையில் போட்டிருந்தாங்க. அது கூட தொட்டு பார்க்கறதுக்கு நல்ல கிளாத் மாதிரி தான் இருந்துச்சு. பட் குவாலிட்டி எந்த மாதிரி இருக்கும்னு தெரில. பட் தொட்டு பார்க்கறதுக்கு நல்ல குவாலிட்டி மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. இந்த ஷர்ட் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது கூட ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அப்புறமா இங்கே எனக்கு இன்னும் ஷாக்கிங்கான ஒரு மேட்டர் இருந்துச்சு. இந்த Maggi packet three packet just ten rupees தான். பட் எந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும்னு தெரில. நாங்கள் போனதுலேயே நாங்கள் வாங்கினது இந்த மேகி பேக்கெட் வாங்கினோம். ட்ரெஸ் எதுவுமே நாங்கள் வாங்கலை. இந்த மேகி பேக்கெட் வாங்கினோம் டென் ருபீஸ்க்கு. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன் அந்த மேகி எந்த மாதிரி இருந்துச்சுன்னு. அது மட்டும் இல்லை, குலாப் ஜாமுனும் போட்டிருந்தாங்க. ஒரு பேக்கெட் எயிட்டி ருபீஸ் இருக்கும். பட் இங்கே ஒரு பேக்கெட் ஜஸ்ட்டு டுவெண்ட்டி ருபீஸ் தான். இதே இது த்ரீ பேக்கெட் வாங்கினீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுப்பாங்க. அதுலேயும் ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதே நான் குக்கிங் பண்ணி காமிக்கிறேன் எந்த மாதிரி இருக்குது, ஒர்த்தாக இருக்கா, எப்படி இருக்குன்னு. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த பெரிய பிஸ்கெட் டப்பா ஜஸ்ட்டு ஃபிஃப்டி ருபீஸ் தான். எப்படி இருக்கும்னு தெரில. பட் நாங்கள் வாங்குறேன். ஏன்னா நாங்கள் கவர் எதுவுமே கொண்டு போகல. வாங்கிட்டு வரனாலும் வாங்கிட்டு வர முடியாது. சோன் பப்படி வச்சுருந்தாங்க. ஒரு பாக்ஸு ஜஸ்ட்டு ஃபிஃப்டி ருபீஸ் தான். அவ்வளோ அவ்வளோ சீப்பாக கொடுக்குறாங்க இந்த மார்க்கெட்டில்.
இந்த செப்பல் எல்லாமே பாருங்கள், நல்ல குவாலிட்டி மாதிரி தான் இருந்துச்சு. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னாங்க. பார்கின் பண்ணால் ஒன் தேர்ட்டி ஹண்ட்ரட் ருபீஸ்க்கெல்லாம் வாங்கலாம். அவன் எல்லாமே just thousand five hundred two தௌசண்ட்கே ரொம்ப சூப்பரான ஓவன்லாம் வாங்கலாம். மிக்சி எல்லாமே தௌசண்ட் ருபீஸ்க்கு மூணு ஜார் வச்சு கொடுக்குறாங்க. லேப்டாப்லாம் வச்சுருந்தாங்க, செவன் கேக்கு கொடுக்குறாங்க. செகண்ட் ஹேண்டாக தான் கொடுக்குறாங்க. பட் செவன் கேக்கு கிடைக்கிறது வந்து நல்லா தான் இருக்குது. அப்புறமா செகண்ட் ஹேண்டாக உள்ள கேமரா கூட வச்சுருந்தாங்க. நம்மளோட எலக்ட்ரானிக் ப்ராடக்ட் எதுவும் ரிப்பேர் ஆகிட்டுனா அதோட பார்ட் எதுவும் தேவைப்படுனா கூட சூப்பராக ஷாப்பிங் பண்ணலாம். அவ்வளோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் ஒவ்வொரு கடையிலையும் வச்சுருக்காங்க. அப்புறமா மீன் தொட்டி கூட வச்சுருந்தாங்க. டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கெல்லாம் சூப்பராக வாங்கலாம். பக்கத்துலேயே மீன் கூட வச்சுருந்தாங்க. ட்ரில்லிங் மிஷினும் நிறைய கடையில் வச்சுருந்தாங்க. மிக்சியெல்லாம் புது மிக்சி தௌசண்ட் ருபீஸ் கொடுப்பாங்களா? அவன் எல்லாமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் டூ thousand கிடைக்குமான்னு யோசிப்பீங்க. செகண்ட் ஹேண்ட் தான். பட் நம்மளுக்கு வந்து ஓகே ஒர்க் ஆகுதா அந்த மாதிரி காமிச்சு தான் கொடுப்பாங்க. இந்த பேக் கடை பார்த்தீங்கன்னா எந்த பேக் எடுத்தாலுமே ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நிறைய பேக் போட்டிருந்தாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் யூஸ் ஆகும். இந்த கடையில் உள்ள டாப் கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹண்ட்ரட் ருபீஸ்னால் நம்புவீங்களா? அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நிறைய டாப் கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. பார்த்து செம்ம சூப்பராக எடுக்கலாம். உங்களுக்கு ட்ரெஸ் பிஸ்னஸில் எதுவும் ஐடியா இருந்தால் கூட இங்கே ஷாப்பிங் பண்ணலாம் போல். பட் குவாலிட்டி எந்த அளவு இருக்கும்னு தெரியலை எனக்கு எக்ஸாக்டாக. அப்புறமா இந்த காட்டன் சாரியெல்லாம் பாருங்கள், ஜஸ்ட்டு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். எனக்கு ஷாக்கிங்காக இருந்துச்சு, எப்படிடா இப்படி கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. அந்த அளவு கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. பக்கத்துலேயே ஒரு தாத்தா பவர் பேங்க் வித்துட்டு இருந்தாங்க. அப்போ ஃபஸ்ட்டு செவன் ஹண்ட்ரட் சொன்னாங்க. இல்லை வேண்டாம், நாங்கள் சும்மா தான் ரேட் கேட்டோம். அப்புறமா வேண்டான்னு போனோன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னாங்க. இல்லை வேண்டாம் ஃபோர் ஹண்ட்ரட்னா தாங்கன்னு சும்மா தான் சொன்னோம். உடனே எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. பவர் பேங்க் ரொம்ப நாள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ வாங்கணும். அதை நான் ஒர்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். ஓகே நல்லா இருக்கா, ரியலி ஒர்த்தான்ட்டு. நீங்களும் அந்த சைட் போனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்புறமா நிறைய கேஸ் அடுப்பு கடை இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸு, செம்மையாக வாங்கலாம். இப்போ ரெய்னி சீசன்னால் நிறைய கடையில் ரெயின் கோட் வச்சுருந்தாங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் ஒன் ஃபிஃப்டிக்கெல்லாம் அழகான மெட்டீரியலாக அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த மார்க்கெட்டுக்கு ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் கொண்டு போனால் போதும், அடுப்பு ஃப்ரிட்ஜு அது இதுன்ட்டு செமையாக வாங்கிடலாம். அந்த அளவு சீப்பாக கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட இங்கே ஒரு ஐநூறு கடையாவது இருக்கும். அவ்வளோ அவ்வளோ கடைகள் இருக்கும். அவ்வளோ சீப்பாக கொடுப்பாங்க. ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம் நடந்து நடந்து. ஸோ ஒரு கடையில் கரும்பு ஜூஸ் வாங்கி குடித்தோம். பக்கத்துலேயே ஒரு கடையில் கரும்பு கூட சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. டென் ருபீஸ்க்கு ஒரு துண்டு கரும்பு கொடுப்பாங்க. அப்புறமா கட் பண்ணி கவரில் கூட பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் நாங்கள் மார்க்கெட்டுக்கு உள்ளே போய் பார்த்தோம். எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. அவ்வளோ அவ்வளோ சீப்பாக கொடுக்குறாங்க ஃப்ரூட் வெஜிடபிள் எல்லாம். நம்ம ஊரில் இப்போ ஆப்பிள் ரேட்லாம் கிலோ வந்து டூ ஹண்ட்ரடுக்கு மேலே. நாங்கள் இருக்க ஏரியாவில் கூட டூ ஹண்ட்ரடுக்கு மேலே தான். பட் இங்கே ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு நல்ல ஆப்பிள் கொடுக்குறாங்க. அதை விட கொஞ்சம் குவாலிட்டி கம்மியானது ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்தாங்க. அப்புறமா சாத்துக்குடி கேஜி ஃபிஃப்டி ருபீஸ்க்கும் ஆரஞ்செல்லாம் ஜஸ்ட் ஃபார்ட்டி ருபீஸ்க்கும் தான் கொடுத்தாங்க. வாட்டர் மெலன்லாம் கேஜி ஃபிஃப்டீன் ருபீஸ், சில கடையில் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுத்தாங்க. நல்லா ரெட் கலரில் நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு.
அப்புறமா பக்கத்தில் ஒரு தாத்தா வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ரூட் வச்சுருந்தாங்க. ஒரு கவரில் வேற கட்டி வச்சுருந்தாங்க. அப்போ டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நாவப்பழம் பச்சையாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. அப்போ என்னென்னு கேட்டோம். இது வந்து புளிப்புக்காண்டி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. டேஸ்ட்டுக்கு எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அது நாவப்பழத்தில் பச்சை பழம் இல்லை, இது வந்து வேறு ஏதோ ஒரு பழமா. பட் ரொம்ப ரொம்ப புளிப்பாக இருந்துச்சு. கிவி பழம்லாம் இந்த நாலு பழம் ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் கொடுத்தாங்க. வெள்ளரிக்காய்லாம் கேஜி தேர்ட்டி ருபீஸ்க்கு தான் கொடுத்தாங்க. அப்புறமா வெண்டைக்காய்லாம் கேஜி டுவெண்ட்டி ருபீஸ் அப்படின்ட்டு எல்லாமே ரொம்ப ரொம்ப சீப்பாக போட்டிருந்தாங்க.
நாட்டுக்காக உழைப்பது.
இந்த கார்ன் கடையை தான் நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன்னா நம்ம ஊர்லேயும் கார்ன் வந்து ரேட்டு கூட தான். ஸ்வீட் கார்ன் நாங்கள் இருக்க ஏரியாலையும் ஸ்வீட் கார்ன் ரொம்ப ரேட் கூடுதல். ஏன்னா ஒரு ஸ்வீட் கார்ன் தான் தேர்ட்டி ருபீஸ். பட் இங்கே அதை விட குண்டு குண்டான ஸ்வீட் கார்ன் வந்து நாலு தான் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்தாங்க. நாங்கள் அவுச்சம் பார்த்தோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஒர்த்தாக ஃபீல் ஆச்சு. கடையெல்லாம் பார்த்ததுல ரெண்டு பேரும் ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். ஏதோ பக்கத்தில் ஹோட்டல் இருக்கான்னு கேட்டோம். அப்போ இங்கே எதுவுமே ரொம்ப ஹோட்டலில் நல்லா இருக்காது, டேஸ்ட் நல்லா இருக்காதுன்னு சொன்னாங்க. அப்புறமா இந்த கடை தான் எங்கள் கண்ணில் பட்டுச்சு. அங்கே டிஃபன் மட்டும்தான் மதியம் ரெண்டு மணிக்கு இருந்துச்சு. சைட் டிஷ்க்கு உருளைக்கிழங்கு கூட்டும் தேங்காய் சட்னியும் கொடுத்துருந்தாங்க. மூணு பூரி செட்டு வந்து நம்மளுக்கு ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ். ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒன் டென் ஆச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் கொஞ்சம் கடைகளை பார்த்துட்டு வந்தோம். வர வழியில் பொக்கே கடை இருந்துச்சு. சிவாஜி நகரில் இதே மாதிரி பொக்கேலாம் வச்சுருந்தாங்க. ஒன்றே வந்து above four hundred four fifty அந்த மாதிரி சொன்னாங்க. இங்கே சூப்பரான பொக்கேலாம் ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் தான் சொன்னாங்க. அது கூட அவ்வளோ சீப்பாக இருந்துச்சு. நீங்களும் பெங்களூர் சிக்பேட் போனீங்கன்னா கண்டிப்பாக சண்டே மார்க்கெட் ட்ரை பண்ணுங்கள். Tata, bye.